எஸ்எஸ்கே மேட்ரிமோனி என்ற பேரில் ஒரு இருபத்தைந்து வருடங்களாக இந்த திருமண தகவல் மையம் என்ற அமைப்பை நடத்தி வரேன். இது வந்து அனைத்து இனத்தவர் திருமண நலச்சங்கம் சார்ந்தது. அதனால் நாங்கள் எல்லா ஜாதியினருக்கும் வரன் பார்த்து கொடுக்குறோம். நான் வந்து சென்னை குன்றத்தூரில் தேவி நகரில் இருக்கிறேன். முருகன் கோயில் போகிற வழியில் இருக்கிறேன். நான் ஜோதிடரும் கூட. இது எஸ்எஸ்கே மேட்ரிமோனி, சுபஸ்ய சீக்கிர கல்யாண மேட்ரிமோனி என்ற பேரில் ஷார்ட்டாக எஸ்எஸ்கே மேட்ரிமோனின்னு வச்சுருக்கிறேன். நிறைய வாடிக்கையாளர்கள் இதனால் பயனடைஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு அறநூறு திருமணங்களுக்கு மேலே நான் முடிச்சிருக்கேன். எல்லா சமூகத்துக்கும் பார்த்து கொடுப்போம்.
இல்ல சில பேர் ரெட்டியார்னா ரெட்டியார் தான் வாங்குவாங்க.
அந்த மாதிரி பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஒரு சிலர் வன்னியர் சமுதாயம், வன்னியர் சங்கம் வச்சுருக்காங்க. முதலியார் சங்கம், முதலியார் மட்டுமே வச்சு பண்ணுறாங்க. அதை செட்டியார் சங்கம், விஸ்வகர்மா சங்கம்னு அவங்க ஜாதி வாரியாக சங்கம் வச்சுருக்காங்க. ஆனால் நம்ம ஜாதி வாரியான சங்கம் கிடையாது. இது வந்து இந்த திருமண தகவல் யாருக்கெல்லாம் திருமணம் வேணுமோ அவங்களுக்கு அவங்களுடைய பிரிவில் கேட்குறவங்க இருக்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் உட்பிரிவுகள் தாண்டி தான் திருமணம் பண்ணுறாங்க. வேற வேற ஜாதி தடை இல்லைன்னு கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்க. அதனால நம்ம அப்படியெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இனத்துக்குன்னு நாங்கள் பண்ணலை.
இந்த காலத்துல பொண்ணு கிடைக்கிறது ஈஸியா கஷ்டமா, இல்ல பையன் கிடைக்கிறது ஈஸியா?
பொண்ணு கிடைக்கிறதும் கஷ்டம் இல்லை, பையன் கிடைக்கிறதும் கஷ்டம் இல்லை. பொண்ணுக்கு ஏற்ற பையன் கிடைக்கிறது தான் கஷ்டம். ஏன்னா இன்னைக்கு வந்து பெண்களும் ஆண்களுக்கு இணையா படிப்பு, வே பணி எல்லாத்துலேயும் அவங்களும் ஈக்குவலாக அதில் மேலே வந்துடுறது உண்டு. பையனுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு வேலையோ இதையோ விட்டுட்டு பெண்கள் வந்து அவங்களுடைய கேரியர், அந்த படிப்பு, கே அவங்களுடைய வேலையை விட்டுட்டு அவங்க திருமணத்துக்கு இப்போ யாரும் முக்கியத்துவம் தரல. அது அதோட இணைஞ்சு திருமணமும் அவங்களுக்கு சௌகரியமா அமைஞ்சால் அந்த வர்ணம் மட்டும்தான் பெண்கள் தேர்வு பண்றாங்க. அப்படி வரும் பட்சத்துல நிறைய ஆண்களுக்கு வந்து அந்த தேர்வுல அவங்க பெண் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனா பெண்களும் நிறைய இருக்கிறாங்க, ஆண்களும் நிறைய இருக்கிறாங்க. திருமணமாகாத ஆண்கள் அதிகமா இருக்கிறாங்க, பெண்களும் சிலர் இருக்கிறாங்க. அது ரொம்ப வருத்தத்துக்குரியது. ஏன்னா பெண்கள்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல திருமணம் செய்தே ஆகணும். அதை தாண்டியும் பண்றாங்க. அதுக்கு வந்து பேரண்ட்ஸும் ஒன்றும் சொல்ல முடியாம தான் இருக்கிறாங்க. அதை
திருமணத்திற்கு ஜாதகம் அவசியமா அவசியம் இல்லையா?
திருமணத்திற்கு ஜாதகம் அவசியமா அவசியம் இல்லையான்னு சொல்றதை விட, ஜாதகம் பார்க்கணுங்கிற நம்பிக்கை இருந்தா அது வாழ்க்கையில வந்து ஜாதகம்ங்கிறது பல கட்டத்துல பாக்குறது. பிறந்த உடனே ஒரு ஒன்பது வயசுல ஜாதகம் எழுத ஆரம்பிச்சாங்கன்னா எல்லாத்துக்குமே ஒருத்தருக்கு உடல்நிலை சரியில்லைன்னா ஜாதகம் பார்க்கலாம், திருமணத்திற்கு பார்க்கலாம், குழந்தை பிறப்புக்கு பார்க்கலாம், ஈவன் வந்து வயதான காலத்துல இறப்புக்கு கூட ஜாதகம் பார்க்கலாம். ஆனால் ஜாதகம் பார்ப்பது என்பது திருமணத்திற்கு மட்டுமல்ல, ஆனால் திருமணத்திற்கு அது ஒரு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. ஏன்னா அந்த வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கிறாங்க இல்லையா, அந்த ஏழாவது இடம் களத்திர ஸ்தானம்னு சொல்லுவாங்க ஜாதகத்துல. அந்த வாழ்க்கை துணை வந்து சேரும் பொழுது அவர்களுடைய ஆயுள், தாலி பாக்கியம், அவங்களுடைய நட்பு எப்படி இருக்கும், அவங்களுடைய குணநலம் எப்படி இருக்கும், இதெல்லாம் வந்து ஜாதக கட்டத்துல சொல்ல முடியும். அதனால பெரும்பாலும் ஜாதகம் பார்த்து எடுக்கிறாங்க. ஆனா அந்த ஜாதகத்தை மூட நம்பிக்கை இல்லாம பார்த்து திருமணத்தை தேர்வு பண்ண, அந்த ஜாதகம் மட்டுமே பார்த்து திருமணத்தை தேர்வு பண்ணக்கூடாது. திருமணத்தை தேர்வு பண்ண பல விஷயங்கள் இருக்கு. அதனால ஜாதகமும் அதில் ஒரு முக்கிய பங்கு வகிக்குதுன்னு தான் நான் சொல்ல முடியும்.
ஒருத்தர் திரு
இப்போ மனப்பொருத்தம் இருந்தாலே கல்யாணம் பண்ணிக்கலாம், ஜாதகம் வந்து அவசியம், ஜாதகம் பார்க்கறது அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு நடைமுறை இருக்கு. ஸோ அப்படி மனப்பொருத்தம் பார்த்து பண்ற கல்யாணங்கள் வந்து அவங்க கல்யாண வாழ்க்கை எப்படி அமையுது, எப்படி இருக்காங்க?
மனப்பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்றதுங்கிறது ரொம்ப நல்லதுதான். அவங்களுக்கு மனப்பொருத்தம் இருந்தாலே மற்ற பொருத்தம் எல்லாம் அமைஞ்சிடுதுன்னு தானே அர்த்தம். இதுல ஜாதகம் பார்க்கறது பார்க்கலன்னு சிலர் தேர்வு பண்றாங்க. இதை நான் ஜாதகம் பார்க்கறேன் பார்க்கலன்னாலும் அவர்களுடைய விதி பயனை எழுதுவதுதான் ஜாதகம். நீ பார்த்தாலும் பார்க்கலனாலும், நீ மனப்பொருத்தத்தால தேடிக்கிட்டாலும், இல்ல காதல் திருமணமாவே நீ தேடிக்கிட்டாலும், இல்ல என்ன உனக்கு பிடிச்ச மாதிரி உன் குடும்பத்து மூலியமா திருமணத்தை ஏற்பாடு பண்ணிக்கிறியோ, இல்ல நீயா ஏற்பாடு பண்ணாலும், உன் தலைவிதிப்படி உனக்கு என்ன அமைப்பு இருக்குதோ அந்த பெண்ணோ ஆணோ தான் உன் வாழ்க்கை துணையாக வருவாங்க. இதுல நீ ஜாதகம் பார்த்தாலும் அதான் நடக்கும், பார்க்கலனாலும் அதான். ஜாதகம் பார்த்தா அதை தெரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளவுதான்.
ஒருவருடைய திருமணம் திருமணம் எதை வைத்து நிச்சயிக்கப்படுகிறது? பணத்தை பார்த்தா இல்ல ஜாதகத்தை பார்த்தா?
இன்றைக்கு பொருளாதாரம் அடிப்படையா நிறைய திருமணங்கள் நிச்சயிக்கப்படுகிறது அதுலதான். அதாவது நமக்கு வரனை கொண்டு வந்து கொடுக்கும் போதே ஆஹ் எனக்கு எதுவுமே வேண்டாம், பொண்ணு வீட்டுல இருந்து எதுவும் நாங்க எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிதான் வருவாங்க. ஆனா அந்த பொண்ணை நிச்சயம் பண்ணி திருமணம் பண்றதுக்குள்ள அவங்க பண்ற அந்த மார்க்கெட்டிங் இருக்கே, அதுல நின்னு போன திருமணங்கள் அதிகம். இது சிலது வந்து திருமணத்திற்கு அப்புறம் தொடர்கிறது. இன்றைக்கு எனக்கு தெரிந்து வே பணிக்கு ரெண்டு பேருமே போகும்போது திருமணத்துக்கு முன்னாலேயே பெண்ணுடைய சம் ஊதியத்தை கூட என்ன பண்ண போறோம், சப்போஸ் அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு வசதி இருந்ததுன்னா, அவங்களுக்கு ஏதாவது பென்ஷனரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சரி அவங்க அவங்க வழியை பார்த்துப்பாங்க பொண்ணை கட்டி கொடுத்தாலும். ஏன்னா இன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயும் ஒரே ஆணு ஒரே பெண்ணுங்கிற நிலைமை நிறைய வீட்டுல இருக்கு. அப்ப அந்த பெண்ணுக்கு உடைய பேரண்ட்ஸுக்கு பாதுகாப்பு இருக்குன்னா இவங்க அதை கவலைப்பட வேண்டாம். ஆனா யாரும் இல்லை அவங்களுக்கு உதவி வேணும்னா கண்டிப்பா பெண்ணோட சம்பளத்துல ஒரு பங்கு ஊதியத்தை கொடுக்குறேன் அப்படின்னு கல்யாணம் திருமணத்துக்கு முன்னாலேயே பேசிடுறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நலம். திருமணத்துக்கு முன்னாலேயே பெண்ணும் ஆணும் இதை பத்தி எல்லாம் பேசிக்கணும். உங்க அப்பா அம்மாவை யார் காப்பாத்துவாங்க, எங்க அப்பா அம்மாவை யார் காப்பாத்துவாங்க, ரெண்டு பேருமே அதுக்கு பொறுப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு சட்டமே சொல்லுது பெண்ணுக்கும் ஆணுக்கும் சொத்து உண்டு, நீங்க இது அதை இல்லாம சொத்தையே வாங்க முடியாது, நீ பேரண்ட்ஸ் எல்லாம் கா காப்பாத்தலைனாங்கிற அளவுக்கு சட்டம் போயிடுச்சு இப்போ. அதனால அதை முன்கூட்டியே தெளிவா பேசிக்கிட்டாங்கன்னா பின்னால அவங்களுக்கு அது உள்ள பிரச்சனை இல்லாம இருக்கும். அது வந்து நிறைய ஒரு நாற்பது பர்சன்ட் நடக்க மாட்டேங்குது. அதுலதான் நிறைய பிரிவினைகள் வருது. இன்னொன்னு ஒரு கொஞ்சம் ஒழுக்கக்கேடுகள் அதிகமா இருக்கு. இந்த நம்ம சொல்ல முடியாது. டாஸ்மார்க்கெல்லாம் குடிக்கிற பழக்கம் வந்து நிறைய ஆண்கள்கிட்ட பெருகினப்புறமா அது வந்து திருமணத்தை போய் யாருமே என் பையன் வந்து குடிக்காரன், என் பையனுக்கு இப்படி ஒரு கேரக்டர் இருக்குன்னு யாராவது சொல்லி வரன் கொடுக்குறாங்களா? அது கிடையாது. அவங்க வந்து என் பையனை போல யாரும் யோக்கியம் கிடையாது அப்படின்னு தான் எல்லா தாயுமே தான் பெற்ற மகனை வந்து நான் உயர்வாக தான் சொல்லி வரனை வந்து பதிவு பண்றாங்க. ஆனா திருமணத்துக்கு பிறகு அந்த தம்பதிகளுக்குள்ள அவங்க தனித்து இருக்கும்போது எல்லா விஷயமுமே உண்மைகளும் அவங்களுக்கு தெரிய வரும்போது அவங்க மன வருத்தத்துக்குள்ளாகி பிரிவினைக்கு உள்ளாராங்க. ஆஹ் அந்த காலத்துல பிரிவினையை ரொம்ப நினைக்க மாட்டாங்க. கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன்லாம் இருந்தாங்க. இப்போ வந்து நினைக்கிறதுக்கு காரணம் அவங்க வந்து பொருளாதார சுதந்திரம் பெண்களுக்கு இருக்கு. தன்னுடைய வாழ்க்கையை ஈவன் ஒரு குழந்தை இருந்தா கூட தன் வாழ்க்கையை தான் பார்த்துக்க முடியும் அப்படிங்கும்போது அவங்க வந்து ரொம்ப அடிமைத்தனமா இருக்க விரும்பல.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி பொருளாதார சுதந்திரம் இருக்கு, அடிமைத்தனமா இருக்கிற, அதே மாதிரி பெண் சுதந்திரம் அது வந்து இப்போ நிறைய பேசப்படுது. ஸோ இதனாலேயே இப்போ இருக்கிற ஒரு ஜென்ரேஷன், குறிப்பிட்ட ஜென்ரேஷன்ஸ்க்கு இந்த கல்யாண தடைக்கு மிக முக்கியமான காரணம் வந்து இப்போ வந்து இப்போ இருக்கிற ஒரு சில மக்களுக்கு வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து பெண்கள் அமையறது கிடையாது. எல்லாமே ஒரு குறிப்பிட்ட லெவல்ல கிராஜுவேட் ஆயிடுறாங்க. அதே மாதிரி ஆண் வர்க்கத்துல பார்த்தா யாரும் வந்து அந்த அளவுக்கு பெரிய கிராஜுவேட்ஸ் இல்லை, தினக்கூலியும் இருக்காங்க, டெய்லி சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க, பெருசா படிக்காதவங்க இருக்காங்க. இந்த மாதிரி கல்யாணங்கள்லாம் எப்படி அமையும்?
பெரும்பாலும் ஆண்களுக்கு வந்து குடும்ப பொறுப்புன்னு ஒண்ணு வந்துடுது. சப்போஸ் ஒரு பையனுக்கு வந்து அப்பா தவறிட்டாங்க, சிறு வயசுலேயே தவறிட்டாங்கன்னா அந்த பையன் தான் அந்த குடும்பத்தோட பொறுப்பு எடுத்துப்பான். ஆனா பெண்கள் அப்படி கிடையாது. அவங்க யாராவது ஒரு அப்பாவோ அண்ணனோ அவங்கள திருமணம் முடியிற வரைக்கும் காப்பாத்துறாங்க. அது பெண்களுக்கு வந்து பெரும்பாலும் தெரியறது இல்லை. பொருளாதார சுதந்திரம்னு சொல்றாங்களே தவிர அவங்க அந்த ஒரு பாதுகாப்புலதான் பெரும்பாலும் திருமணத்திற்கு முன்னால இருந்துடுறாங்க. ஆனா ஆண் மகன் அப்படி கிடையாது. அவன் வந்து அப்பா இல்லைன்னா அப்பாவுடைய ஸ்தானத்தை அவன் எடுத்துக்கிட்டு அவனுடைய தம்பி தங்கையோ தாயையோ அவன் பாத்துக்கிற ஒரு சூழ்நிலைக்கு வரும்போது அப்ப வந்து அவன் படிச்சது போறோம், நம்ம வேலைக்கு போயிடலாம் அப்படிங்கிறத பணிக்கு வந்துடுறான். ஒரு டிப்ளமா முடிச்ச உடனே ஒரு வேலை கிடைச்சிருது. அந்த வேலையிலேயே நல்லா உயர்வா வரவங்க எல்லாம் இருக்கிறாங்க. இது வந்து பெண்கள் மனசுல கொஞ்சம் மாறணும் தான். தராசுல எடை போடுற மாதிரி நான் ஐடினா ஐடி, எண்பதாயிரம் சம்பளம்னா எண்பதாயிரம் சம்பளம், ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் ஒரு லட்ச ரூபாய் சம்பளம். ஏன்னா நாலு வீடு வச்சுக்கிட்டு நடுத்தருல வந்தவனும் இருக்கிறான், கூரை வீடை வச்சுக்கிட்டு கோபுரம் கட்டினவனும் இருக்கிறான். வாழ்க்கையில இதெல்லாம் கடவுள் நிர்ணயிக்கிறது. இந்த ஒரு பக்குவம் மட்டும் இன்றைய பெண்களிடம் இல்லைன்னு தான் நம்ம சொல்லலாம். அதற்கு மே- அவங்களுடைய படிப்பும் இப்போ இப்ப இருக்கிற சமுதாய சூழலும் அவங்களுக்கு அதை கத்துக் கொடுக்கல, அந்த வாழ்க்கை கல்வியை கத்துக் கொடுக்கல.
உங்களை எப்படி அணுகலாம்? எதனா வரன்கள் பார்க்கறதுக்கு உங்களை எப்படி கான்டாக்ட் பண்ணலாம்? நீங்க எங்க இருக்கிறீங்க? அந்த விவரத்தை
பொதுவா எந்த சமூகத்துக்கு நீங்க வரன் பார்த்து கொடுக்குறீங்க? எல்லா சமூகத்துக்கும்
நான் அனைத்து சமூகத்துக்கும் வரேன்னு பாக்குறேன். அதே போல ஜோதிட விஷயங்களா கே- சந்தேகம் கேட்டாங்க, ஜோதிட திருமண பொருத்தம் கேட்டாலும் பண்றேன். நான் வந்து மூன்றாவது தெரு தேவி நகர்ல எஸ்எஸ்கே மேட்ரிமோனி. இதை நான் என் வீட்லேயே தான் வச்சிருக்கேன். ஏன்னா நிறைய வெளியில மீட்டிங்க்கெல்லாம் நான் போகணும்.
அதனால் குன்றத்தூர் முருகர் கோயில் போகிற வழியில் என்னுடைய அமைப்பானது இருக்குது. நேரடியாகவும் வந்து தேவையான வரன்களை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.